தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு என்பது 100 விழுக்காடு உண்மை என தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகளை செய்வதாக உறுதியளிக்கவில்லை என ஃபாக்ஸ்கான் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் அன்புமணியின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா, தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்து 14,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்தது என்பது உறுதியான, சரியான, எந்தவித தவறும் இல்லாத 100க்கு 100 உண்மையான செய்தி என உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எப்போதெல்லாம் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டு நல்லது நடக்கிறதோ அப்போதெல்லாம் சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணத்தினால் அந்த வேலைவாய்ப்பில் விளையாடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளதாகவும், அப்படி ஒருவர் தனது குடும்ப சண்டையில் உள்ள வன்மத்தை தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தில் கொட்டி தீர்ப்பதாகவும் அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா அன்புமணியை கடுமையாக சாடியுள்ளார்.